நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தமிழக வடகடலோர மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், டெல்டா பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் தமிழக உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் பகல் நேர வெப்பநிலையானது கூடியிருப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இது தொடர்பான விஷயங்களுக்கு விளக்கங்கள் வழங்கியிருக்கிறேன். இந்த வருஷம் வந்து இப்படி தான் இருக்கும். சாதகமான கண்டிஷன் இருக்கும் பொழுது ஓரளவிற்கு உங்களுக்கு நார்மலாக இருக்கும். பட் வந்து ட்ரையான கண்டிஷன்ஸ் இருக்கும்பொழுது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நேற்றைய தினம்லாம் சுழற்சி வந்து இந்த ஆந்திராவை கடந்து, அதாவது வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஒடிசாவை கடந்து அப்படியே உள்ளே நகர்ந்துட்டு இருந்தது. ஸோ அப்போ நமக்கு ஓரளவிற்கு ஃபேவரபுளாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரா மாநிலத்தில் மழை விட்டு வச்சு செய்ய போகுது. அதுவும் அந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மிக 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 சாதகமான அமைப்பு நிலவி கொண்டிருக்கிறது. அதனால் மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட மகாராஷ்டிரா மாநில மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு கூட ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இப்பொழுது மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைப்பு என்பது இருக்கிறது. அதை நம்ம முதல்ல இப்போ தெரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் வந்து அதுதான். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் அங்கங்கே மழையானது பதிவாகும். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழைக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வடக்கு கர்நாடக மாநில பகுதிகளில் அந்த கடலோர மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் சில இடங்களில் கனமழை வந்து பதிவாகலாம். இப்போ வெப்பநிலை அதிகரித்து விட்டதே, வெப்பச்சலன மழை பதிவாக தொடங்கி விடுமான்னு கேட்டிங்கனாக்கா ஆமாம், அடுத்து வரக்கூடிய நாட்களில் இடையில ஒரு 2-3 நாள் வந்து வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். 21, 22, 23, 24ஆம் தேதி என்ன நடக்க போகுதுனாக்கா வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வங்கதேசத்தை ஒட்டியோ அல்லது மேற்கு வங்கத்தை ஒட்டியோ மீண்டும் ஒரு சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிந்தது தான். அதன் பிறகு அந்த சுழற்சி நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி நகர்ந்து செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் என்பது மீண்டும் வந்து அதிகரிக்கும். அதே போல் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் கூட மீண்டும் ஒரு சுழற்சி வந்து வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அல்லது ஆந்திராவிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளுக்கு அருகில் உருவாக வாய்ப்புகள் இருக்குது என்பதை போல தான் நமக்கு வந்து தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. அதாவது நமக்கு மாதிரிகளின் வாயிலாக கிடைக்கக்கூடிய தகவல்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்த்தாலும் மத்திய இந்திய பகுதிகளில் அல்லது அதற்கும் கீழே கொஞ்சம் கீழே இருக்கிற லாட்டிடியூடில் வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஒடிசா இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த நிலவரத்தெல்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம்னாக்கா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இடையே இடையே கேப் கிடைக்கும் போதெல்லாம் நமக்கு வந்து வெப்பச்சலன மழைக்கு ஏதுவான அமைப்புகள் இருக்கும். அப்படி ஒரு 3 நாளுங்கிறது தான் 22, 23, 24ஆக இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு தான். ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம். உட்பகுதிகளின் சில இடங்கள்ல அங்கொன்றும் இங்கொன்றுமாக அது வந்து பதிவாகும். கடலோர மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பதற்கும் அவ்வப்பொழுது. வடகோடி மாவட்டங்களுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா சில ஃபேவரபிளிசமும் என்பது வந்து இருக்கிறது. என்ன நீங்கள் வடகோடி மாவட்டங்களை சொல்கிறீங்க, KTCCயே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் எல்லா பகுதிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். பட் என்ன ஒரு இதுனாக்கா, தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திலையும் அந்த பகுதிகள் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது சில நேரங்களில் சாதகமானதாக இருந்திருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஆனால் குறைந்த அளவு மழையாக பதிவாக இருக்கிறது. சாரல் தூரல் போட்டிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். பட் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி நல்ல வெப்பநிலை அதிகரித்து இருந்ததுனாக்கா அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி தேதி வந்து 19/8/2025, ஆகஸ்ட் மாதம் 19ஆம் நாள் 2025ஆம் வருடம். இப்போ 21ஆம் தேதி நம்ம சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். 22ஆம் தேதி அது இன்னும் கொஞ்சம் நிறைய இடங்களாக மாறும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். உட்பகுதிகளில் நான் சொல்கிறேன், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை நான் இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஆப்வியஸ்லி நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லையும் சில இடங்களில் மழை வந்து பதிவாக தான் போகுது. கடந்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிகபட்சமாக அவலாஞ்சி பகுதிகளில் 91 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்றைக்கி தமிழகத்தில் பகல் நேர வெப்பநிலை கூடி தான் இருக்கும். ஒரு பெரிய ஒரு மேசிவான மழைக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஒரு இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை தவிர்த்து நம்ம மழைன்னு பார்த்தோம்னா ஓரிரு இடங்களில் பதிவாகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் ஒரு மழைக்கான சாதகத்தன்மை மிக்க ஒரு நாள்னு நம்ம நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸை சொல்ல முடியாது. பந்தலூர் தாலுக்கா அலுவலகம் அவலாஞ்சிக்கு அடுத்தபடியாக நான் சொல்கிறேன், அங்கே வந்து 77 மில்லிமீட்டர். நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 76 மில்லிமீட்டர். அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 54 மில்லிமீட்டர். சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 47 மில்லிமீட்டர். அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 41 மில்லிமீட்டர். கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 39 மில்லிமீட்டர். ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 32 மில்லிமீட்டர். வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 28 மில்லிமீட்டர். தேவாலா நீலகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர். வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர். கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர். எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் 24 மில்லிமீட்டர். சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர். பார்வுட் நீலகிரி மாவட்டம் 19 மில்லிமீட்டர். சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர். சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர். குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர். உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர். பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர். கெட்டி நீலகிரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர். அடவிநயினார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் 16 மில்லிமீட்டர். பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர். நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 15 மில்லிமீட்டர். இது போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. நீங்கள் வடகடலோர மாவட்டங்களில் அந்த சென்னை மாநகரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் மழை பதிவாகி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே, எங்கள் லிஸ்ட்டில் காணோன்னு கேட்டிங்கனாக்கா ராஜா அண்ணாமலைபுரத்தில் 7 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் கிடைச்சிருக்குது. ஸோ குறைந்த அளவிலான மழை, ஏற்காடில் 4 மில்லிமீட்டர் அளவு மழை, திருப்பத்தூரில் 4 மில்லிமீட்டர் அளவு மழை, கிருஷ்ணகிரியில் 3 மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ இந்த மாதிரி தான் மழை வந்து பதிவாக இருக்குது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் கூட 3 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் பதிவாகி இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. புழல் ஏரியில் 3 மில்லிமீட்டர் அளவு மழை, அந்த மாதிரி. ஸோ சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்துருக்கிறேன். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தான் லாஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயும் ஓரளவிற்கு மழையை நம்மளால் பார்க்க முடியுது, பதிவாகி இருக்கிறத பார்க்க முடியுது. இவை தவிர்த்து வடமேற்கு உள் மாவட்டங்களின் சில இடங்களிலும், மேற்கு உள் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களிலும், அதே போல் வடகடலோர மாவட்டங்களில் அந்த KTCC பெல்ட்டில் திருவள்ளூர் மற்றும் சென்னை அந்த மாவட்டங்களில் அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. மற்றபடி பெரிய அளவில் ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியல. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க நான் வந்து காத்திருக்கிறேன். ஸோ இது நம்ம ஒவ்வொரு தடவையும் செய்கிறது தான், இது ஒன்றும் புதுசு கிடையாது. பட் அது மாதிரி விளக்கங்கள் வழங்கினா தான் அது வந்து ஒரு நல்ல ஒரு போக்கை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். அப்புறம் கடந்த காணொலியில் சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. எம் தனபால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் பகுதிக்கு மழை எப்போ கிடைக்கும்? 22 அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய சில நாட்களில் மழையானது பதிவாக வாய்ப்பு இருக்குது. பதிவாகுமா அப்படிங்கிறத நான் அதற்கு முந்தைய 24 மணி நேரத்தில் உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறேன். டி கிருஷ்ணன் திருத்தணி நோ ரெயின் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை வந்து பதிவாக இருக்குது. அதாவது கடலோரத்திற்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை வந்து பதிவாக இருக்குது. பட் நம்ம பார்க்கலாம், மீண்டும் நமக்கு ஃபேவரபுளான கண்டிஷன் என்பது வந்து உருவாகும். ஸோ அப்போ நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மாணவேல். நன்றி, வணக்கம்.